إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை ஆரம்பமாக போற்றி போல்கின்றேன். இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிலும் அவர்கள் கிளையார்கள், தோழர்கள், இறுதி நாள் வரை அவர்களை பின்பற்றக்கூடிய சகல முஸ்லிம்கள் மூமின்கள் பேரிலும் சலவாத்தும் சலாமும் கூறிய பின், கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு பயந்து அவனது ஏவல்களை முடிந்தளவு ஏற்றும் அவன் தடுத்தவைகளை முற்றாக தவிர்த்து நடக்கும்படி ஆரம்பமாக நான் வசியத்து செய்கின்றேன். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நிறைய இபாதத்துக்களை கடமையாக்கி வைத்திருக்கின்றான். இந்த இபாதத்துக்களிலே மிக முதன்மையாக உள்ளது தொழுகை. நாளைக்கு மறுமையில் ஈமானுக்கு அடுத்ததாக முதலாவது எங்களிடத்திலே விசாரிக்கப்பட போவது தொழுகை பற்றி. எப்பொழுது அந்த தொழுகை சரியாக அமைந்து விட்டதோ, ரசூலுல்லாஹி சொன்னார்கள், அவ்வளு மா யுஹாசபுல் அபி அலைஹில் அப்து யௌமல் கியாம மின் அமலிஹி ஸலாத்துஹு. நாளை மறுமையில் ஒரு மனிதனுடைய அடியாடத்தில் முதல் முதல் அவனுடைய வணக்க வழிபாடில் அவனை விசாரிக்கப்படுவ தொழுகை பற்றி. ஃபைன் சலுஹத், அந்த தொழுகை சரியாக இருந்தென்றால் ஃபக்கத் அஃப்லஹ வ அன்ஜஹ, அவன் வெற்றி பெற்று விட்டான், ஈடேற்றம் பெற்று விட்டான். வைன் ஃபசதத், அந்த தொழுகை சரியா அமையாவிட்டென்றால் ஃபகது ஹசிர வகாப, அவன் நஷ்டமடைந்து விட்டான், அவன் பெருகட்டு விட்டான். எனவே நாளைக்கு மறுமையிலே முதலாவது விசாரிக்கப்படக்கூடிய எங்களுடைய தொழுகை பற்றி. தொழுகை என்பது இஸ்லாத்திலே பிரதானமான அம்சம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பைனல் அப்தி வல் குஃப்ரி அல்லது பைனல் அப்தி வ ஷிர்கி தர்க்கு ஸலா. ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு வழிபடுவதற்கும் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பதற்கும் உள்ள வித்தியாசம் தொழுகை விடுவது. யார் தொழுகையை விட்டு விடுகின்றானோ அவனுக்கு இஸ்லாத்திலே பங்கு கிடையாது. அல் அஹதுல்லதி பைனனா வபைனஹும் அஸ்ஸலா, எங்களுக்கும் காபிர்களுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உடன்படிக்கை தொழுகை. ஃபமன் தரக்கஹா ஃபகது கஃபர, யார் தொழுகையை விட்டு விடுகின்றானோ அவன் ஃபகது கஃபர, அவன் காபிராக இஸ்லாத்தை விட்டும் வெளிப்பட்டவனாக மாறிவிடுகின்றான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே தொழுகை என்கிறது இமாதுத்தீன், மார்க்கத்தின் பிரதான தூணமாக இருக்கின்றது. யார் தொழுகையை பேணுகின்றானோ அவன் மற்ற அனைத்தையும் பேணக்கூடியவனாக இருப்பான். யார் தொழுகையிலே பொடுபோக்கா இருக்கின்றானோ அவன் இஸ்லாத்துடைய அனைத்து கடமைகளையும் அவன் பொடுபோக்காத்தான் இருப்பான். எனவே தொழுகை மிக முக்கியமானது. இந்த தொழுகையை பொறுத்த வரையிலே நாங்கள் அதாவது தொழுகை என்று சொல்லக்கூடிய நேரத்திலே ஐங்கால பரலான தொழுகைகள் இவைகள் ஜமாத்தாக நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பது குர்ஆனுடைய ஹதீஸுடைய கட்டளை. குர்ஆன் தெளிவாக சொல்லுகின்றது, வாகிமு ஸலாத்த வஆத்து ஸகாத்த வர்கஉ மஅர் ராக்கிஈன். நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்தாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், வர்கஉ மஅர் ராக்கிஈன், தொழக்கூ அதாவது ருக்கு செய்யக்கூடியவருடன் நீங்கள் ருக்கு செய்யுங்கள். அதாவது நீங்கள் தனியாக தொழச் சொல்லி இஸ்லாம் சொல்லவில்லை. மற்றவர்கள் தொழக்கூடிய நேரத்தில் அவருடைய சேர்ந்து தொழுகின்ற அல்லாஹ் தஆலா சொல்கின்றான். இதை விட முக்கியமாக நாங்கள் எடுத்து பார்ப்போம். அதாவது சலாத்துல் ஹௌஃப், அதாவது யுத்த கடுமையான நேரத்திலே தொழக்கூடிய தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லும் பொழுது, வைதா குந்த ஃபீஹிம் ஃபாகம்த லஹும் ஸலாத்த ஃபல்தகும் தாயிஃபத்தும் மின்ஹும் மஅக வல்யாஹுது அஸ்லிஹத்தஹும் ஃபைதா சஜது ஃபல்யகூனு வராஅக்கும் வல்தஅதி தாயிஃபத்துன் உக்ரா லம் யுஸல்லு ஃபல்யுஸல்லு மஅக. அதாவது யுத்த களத்திலே யுத்தம் நடைபெறக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு கட்டளை இடுகின்றான் ஜமாத் தொழுகையா தொழுகை நடத்தும்படி. யுத்தம் கடுமையாக அடையக்கூடிய நேரத்திலே யுத்த களத்திலே கூட தனியாக தொழுகைக்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. எனவே தொழுகை என்கிறது ஜமாத்தாக நடத்தப்பட வேண்டும் என்பது முக்கியமான கடமை. அதாவது வீட்டிலே தொழுகைக்கு இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. பரலான தொழுகைகள் கட்டாயம் பள்ளிவாசலிலே தொழப்பட வேண்டும், அவ்வள் ஜமாத்திலே தொழப்பட வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முறை சொன்னார்கள், நான் விரும்பினேன் அதான் சொல்லப்பட்டு பள்ளியிலே இகாமத்து சொல்லப்பட்டு தொழுகை நடத்தாட்டப்படக்கூடிய நேரத்தில் நான் சில வாலிபர்களை அழைத்து கொண்டு போய் யார் பள்ளிக்குள் அதாவது தொழுகைக்கு ஜமாத்துக்கு வராமல் இருக்கின்றார்களோ அவருடைய வீடுகளை நான் கரித்து போட நாடினேன்னு சொன்னார்கள். இதை எங்கே இதை காட்டுவதென்றால் அவ்வள் ஜமாத்துக்கு பள்ளிக்கு வர வேண்டும் என்பது முக்கியத்துவம் காட்டப்படுகின்றது. இரண்டாவது ஜமாத்து மூன்றாவது ஜமாத் அல்ல, அல்லது சொணங்கி வந்து பள்ளியிலே தொழுவதல்ல, அவ்வள் ஜமாத்திலே பள்ளியிலே தொழுகைக்கு வர வேண்டும் என்பதை காட்டுகின்றது. இது மாத்திரமல்ல, ஒரு முறை ஒரு கண் தெரியாத குருடர் ரசூலுல்லாஹ் இடத்திலே வருகின்றார்கள், வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ் லைஸலி காயிதுன் யகூதுனி இலல் மஸ்ஜித், என்னை பள்ளிக்கு அழைத்து வரக்கூடிய யாரும் எனக்கு இல்லை, எனக்கு அதாவது எனக்கு கண் தெரிய மாட்டாது, என்னை பள்ளிக்கு கூட்டி வரக்கூடிய யாரும் இல்லை என்று கேட்டார்கள். அதாவது பள்ளிக்கு வராமல் வீட்டிலே தொழ அனுமதி கேட்டார்கள். அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவருக்கு அனுமதி கொடுத்தார்கள். அவர் கேட்டார், ஃபஸால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் யுரஹிஸ லஹு ஃபயுஸல்லி ஃபீ பைத்திஹி, அவற்றிலே வீட்டிலே தொழுகைக்காக அனுமதி கேட்டார்கள். ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்து போட்டு பிறகு கேட்டார், ஃபலம்மா வல்லா, அவர் திரும்பி செல்லக்கூடிய நேரத்திலே தஆஹு, அந்த மனிதனை ரசூலுல்லாஹ் அழைத்து கேட்டார்கள், ஹல் தஸ்மஉன் நிதாஅ, உங்களுக்கு வீட்டிலே வாங்கு சத்தம் கேட்பதான்னு கேட்டார்கள். அந்த சஹாபி சொன்ன நேரத்தில் ஆமன்னு சொன்ன பொழுது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், ஃபஅஜிப், நீங்கள் கட்டாயம் பள்ளிக்கு வந்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னார்கள். பாருங்கள், கண் தெரியாத குருடனுக்கு கூட வீட்டிலே தொழுகைக்கு ரசூலுல்லாஹ் அனுமதிக்கவில்லை. எனவே தொழுகை ஜமாத்தாக நடத்தப்பட வேண்டும், பள்ளியிலே தொழப்பட வேண்டும். இன்னொரு ஹதீஸே ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் சமிஅ நிதா, யாரா வாங்கு சத்தத்தை கேட்டு ஃபலம் யஅதி, அவன் பள்ளிக்கு ஜமாத் தொழுகைக்கு வரவில்லை என்றால் ஃபலா ஸலாத்த லஹு, அவனுக்கு தொழுகை கூட மாட்டாது, அவனுக்கு தொழுகை கிடையாதுன்னு சொன்னார்கள். மன் சமிஅ நிதா, யார் வாங்கு சத்தம் கேட்டு ஃபலம் யஅதி, பள்ளிக்கு தொழுகைக்கு வரவில்லை என்றால் ஃபலா ஸலாத்த லஹு, அவனுக்கு தொழுகை கிடையாது, இல்லா மின் உத்ரின், நியாயமான காரணம் இருந்தாலே என்று சொன்னார்கள். அப்படி இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கப்பட்டது, மல் உதுர், அந்த ஹதீஸிலே வந்த உதுர், அதாவது பள்ளிக்கு தொழுகைக்கு வராமல் இருப்பதற்குள்ள காரணம் என்னன்னு கேட்டு சொன்னார்கள், ஹௌஃபுன் அவ் மரத், அல்லாது அதாவது பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்திலே பயம் இருக்கின்றது, காற்று அல்லது கடும் மழை போன்ற காரணத்தினால் வரும் பயமா இருக்கின்றது, அல்லது நோய்வாய்ப்பட்டிருக்கின்றான். இந்த காரணத்தை தவிர வேறு எந்த காரணம் கொண்டும் அதாவது பள்ளிக்கு வராமல் இருப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. எனவே பள்ளிக்கு ஜமாத்து கட்டாயம் வந்து ஆக வேண்டும். வீட்டிலே தொழுவைக்காக வேண்டி நாங்கள் வியாபாரம் செய்யக்கூடிய கடைகளிலே தொழுவைக்காக வேண்டி இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. பள்ளிக்கு நாங்கள் ஜமாத்தோடு வந்து தொழுகின்றால் எமது தொழுகைக்கு பல மடங்கு நன்மை கிடைக்கின்றது. அதாவது 23 மடங்கு அல்லது 27 மடங்கு நன்மை கூட கிடைக்கின்றது. அதை தவிர பள்ளிக்கு வந்து பள்ளியிலே தொழுகைக்காக நாம் காத்திருக்கக்கூடிய நேரத்திலே மலக்குகள் எங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்கின்றார்கள். நாங்கள் தொழுகைக்காக வேண்டி பள்ளிக்கு வருகின்றோம், தொழுகை நேரம் வரும் வரை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்காக வேண்டி மலக்குகள் பாவ மன்னிப்பு கேட்கின்றார்கள். நாங்கள் தொழுது முடிந்ததற்கு பின்னால் பள்ளியிலே உட்கார்ந்திருந்தால் அந்த நேரத்திலே எங்களுக்காக மலக்குகள் துஆ கேட்கின்றார்கள். நாங்கள் பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்திலேயும் பள்ளியிலிருந்து வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்திலேயும் ஒவ்வொரு எட்டுக்கும் எங்களுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன, எங்களுடைய தர்ஜாக்கள் உயர்த்தப்படுகின்றன. அது மாத்திரமல்ல, பள்ளிக்கு வரக்கூடியவர்கள் மூமின்கள் என்று ரசூலுல்லாஹ் சாட்சி சொன்னார்கள். எனவே பள்ளிக்கு வருவது அவ்வளவு சிறப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை தவிர நிறைய சிறப்புகள் இருக்கின்ற பள்ளியிலே வந்து தொழுவது. எனவே எங்களுக்கு எந்த காரணம் கொண்டும் பள்ளிக்கு வராமல் இருப்பதற்கு அல்லது முதலாவது ஜமாத்துக்கு வராமல் இருப்பதற்கு இஸ்லாத்திலே அனுமதி இல்லை. எந்த காரணமாக இருந்தாலும் எந்த கஷ்டமாக இருந்தாலும் அந்த குருடனுக்கு கூட ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுக்கவில்லை என்றால் நாம் எவ்வளவு பொறுப்பென்று சிந்தித்து பாருங்கள். சின்ன சின்ன வேலைகளுக்காக வேண்டி, வீட்டிலே ஒரு சாப்பாட்டுக்காக வேண்டி, வீட்டிலே ஒரு சொந்த வேலைக்காக வேண்டி நாங்கள் ஜமாத்துடைய தப்ப விடுகின்றோமே, எவ்வளவு பெரிய துப்பாக்கியம் என்று சிந்தித்து பாருங்கள். பல நன்மைகளை நாங்கள் இழக்குகின்றோம். பாவம் ஒரு பக்கம், எவ்வளவு நன்மைகள் எங்களுக்கு இல்லாமல் போகின்றது. அது அடுத்ததாக நாங்கள் தொழக்கூடிய மக்கள் எங்களை நிறைய பேர் தொழுகின்றார்கள். ஆனால் தொழுகையை பற்றி எந்த சட்டமுமே தெரியாமல் இருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சல்லு கமா ராய்த்துமூனி உசல்லி. ஒரு முறை அதாவது மாலிக் இப்னு ஹுவைரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கின்றார்கள், நாங்கள் ஒரு கூட்டம், வாலிபர்கள் கூட்டம் மதீனாவுக்கு வந்தோம். அதாவது சுமாராக 20 நாட்கள் நாங்கள் ரசூலுல்லாஹ்வோடு இருந்தோம். ரசூலுல்லாஹ் எங்களை நல்லா கவனித்தார்கள், மிச்சம் மரியாதை செய்தார்கள். அதற்கு பின்னால் நாங்கள் ரசூலுல்லாஹ் எங்களிடத்தை கேட்கின்றார்கள், உங்களுக்கு இப்பொழுது அதாவது வீட்டுக்கு ஊருக்கு போகக்கூடிய ஆசை வந்திருக்க போன்று கேட்டு சொன்னார்கள். நீங்கள் ஊருக்கு சென்றால் இர்ஜிஉ இலா அஹ்லீக்கும், நீங்கள் ஊருக்கு செல்லுங்கள், ஃபஅகீமு ஃபீஹிம், அங்கே நீங்கள் தங்கியிருங்கள், வஅல்லிமூஹும் வமுரூஹும், அவர்களுக்கு நீங்கள் இங்கே படித்த மார்க்கத்தை உங்கள் ஊர் மக்களுக்கு படித்து கொடுங்கள், அவர்களுக்கு நன்மையை ஏவுங்கள், வஸல்லு ஸலாத்த கதா வ கதா, இப்படியெல்லாம் நீங்கள் தொழுங்கன்னு சொல்லிக் சொன்னார்கள். ஃபைதா ஹதரத்தி ஸலாத்து, தொழுகையுடைய நேரம் ஆகிவிட்டென்றால் ஃபல் யுஅத்தின் லக்கும் அஹதுக்கும், உங்களே ஒருவர் அதான் சொல்லட்டும், வல் யஉம்மக்கும் அக்பருக்கும், உங்களே பெரியவர் இமாமத்து செய்யட்டும் என்று அவர்கள் சொல்லி போட்டு சொன்னார்கள். புகாரிலே இன்னொரு ரிவாயத்து வருகின்றது, வஸல்லு கமா ராய்த்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுவதை நீங்கள் கண்டீர்களோ நீங்கள் அந்தப்படி தொழுங்க என்று சொன்னார்கள். எனவே தொழக்கூடிய நாங்கள் வெறுமனே தொழக்கூடிய நினைத்துக் கொள்ளக்கூடாது. தொழுகையுடைய சட்டத்தை படிக்க வேண்டும், உலமாக்களை அணுக வேண்டும். நான் தொழுகையிலே தொழுகின்றேன், என்னை தொழுகை சரியா பிழையாண்டு அவரிடத்திலே கேட்க வேண்டும். எல்லாரும் தொழுவதற்கு போன்று நாங்களும் வந்து தொழுவிட்டு செல்கின்றோம். எங்களே நிறைய பிழை நடக்கின்றது. ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜித் நபவியிலே வந்து நுழைந்தார்கள். அப்பொழுது இன்னொரு மனிதன் பள்ளிக்கு வந்தார். வந்து அவரை தொழுது விட்டு ரசூலுல்லாஹ்விடத்திலே வந்து சலாம் சொன்னார்.
ரசூலுல்லாஹ் அவர்களுக்கு சலாத்துக்கு ஜவாபு சொல்லி போட்டு சொன்னார்கள், இர்ஜ ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்கள் போங்கள், திரும்பி தொழுங்க, நீங்க தொழவில்லை என்று சொன்னார்கள். அந்த மனிதன் தொழுது விட்டு வந்து ரசூலுல்லாஹ்க்கு சலாம் சொன்னார்கள். ரசூலுல்லாஹ் அந்த மனிதனுக்கு சலாத்துக்கு ஜவாபு சொல்லி போட்டு சொன்னார்கள், நீங்க திரும்ப தொழுங்கள், நீங்க தொழவில்லை என்று சொன்னார்கள். அந்த மனிதன் திரும்ப போய் தொழுது விட்டு திரும்ப வந்து சலாம் சொன்னார். திரும்ப ரசூலுல்லாஹ் அவரை பார்த்து சொன்னார்கள், இர்ஜ ஃபஸல்லி ஃபைன்னக லம் துஸல்லி, நீங்கள் திரும்பி செல்லுங்கள், திரும்ப தொழுங்கள், நீங்க தொழவில்லை என்று சொன்னார்கள். பாருங்கள், திருப்பி மூன்று விடுத்தம் இப்படி சொன்னதற்கு பின்னால் நாலாவது விடுத்தம் அந்த மனிதன் கேட்கின்றார், எனக்கு தொழுகுமாறு சொல்லித்தாருங்க கேட்கிறாங்க. பாருங்க, எவ்வளவு பிழை. அந்த மனிதன் அவ்வளவு மூன்று விடுத்தமும் எனக்கு சொல்லித்தாங்கன்னு கேட்கவில்லை, கடைசியா கேட்கின்றார்கள், எனக்கு தொழுகை முறை சொல்லித்தாருங்கன்னு சொல்லி. அப்பொழுது ரசூலுல்லாஹ் நீண்ட ஹதீஸ் வருகின்றது, ஒவ்வொரு தொழுகையிலையும் ஒவ்வொரு ருக்குலையும் எப்படி செய்ய வேண்டும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனிதர்களுக்கு படித்துக் கொடுத்தார்கள். எனவே எங்களுக்கு தொழுகை பற்றி படிப்பது கடமை. எல்லாரும் தொழுகின்றோம், நாங்களும் தொழுகின்றோம், வந்து தொழுது விட்டு போகின்றோம். ஆனால் எங்களுக்கே தெரியாது எமது தொழுகை பாத்தில், எமது தொழுகை அல்லாஹ்விடத்திலே ஒப்புக்கொள்ளப்படவில்லை. நாங்கள் நினைத்துக் கொண்டு ஆகிரத்திலே போய் பார்ப்போம், எங்களுக்கு தொழுதா எந்த விதமான பதிவும் அங்கே இருக்க மாட்டாது. ஏன்? நாங்கள் படிக்கவில்லை, கேட்கவில்லை, தேடவில்லை. நாங்கள் செய்வது சரியென்று நினைத்துக் கொண்டு தொழுது கொண்டிருக்கின்றோம். இன்று நாங்கள் சிந்தித்து பார்ப்போம், நிறைய எங்களிலே பிழை நடக்கின்றது. ஒரு சில பிழைகளை நான் இந்த இடத்தை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதிலே ஒன்றுதான், அதாவது தொழுகையிலே முக்கியமான ஒரு ருக்குன் என்ன தெரியுமா? தொழுகையில் நின்று கொண்டு தொழுவது. ரசூலுல்லாஹி ஹதீஸிலே குர்ஆனிலே வருகின்றது, வகூமு லில்லாஹி கானித்தீன், நீங்கள் வழிபட்டவர்களால் எழும்பி நில்லுங்கள் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றார். எனவே தொழுகை இருக்கிறது அல்லவா, கட்டாயம் தொழுகையிலே நின்று தொழ வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அவர்கள் நோய்வாய்ப்பட்டிருந்தார்கள். அவரை பார்த்து சொன்னார்கள், சல்லி காயிமன், நீங்கள் நின்றவர்களா தொழுங்கள். ஃபைல்லம் தஸ்ததி, உங்களுக்கு நிற்க சக்தி இல்லையா, ஃபகாயிதன், அப்போ உட்கார்ந்து தொழுங்கள். ஃபைல்லம் தஸ்ததி, உட்கார்ந்து தொழ முடியாவிட்டென்றால் ஃபஅலா ஜன்பின், உங்களுடைய விழா பக்கத்தின் மேலே சாய்ந்து தொழுங்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸிலே தெளிவாக வருகின்றது, சல்லி காயிமன், நீங்கள் நின்றவர்களா தொழுங்கள் சொன்னார்கள். நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இன்று எல்லா பள்ளிகளிலேயும் ஒரு புதிய சம்பிரதாயம் வந்து விட்டது. முடிந்தவர்கள், முடியாதவர்கள், நிற்க முடியுமானவர்கள், நிற்க எல்லாருமே நின்று கதிரையிலே உட்கார்ந்து தொழ ஆரம்பித்து விட்டார்கள். நீண்ட நேரம் அவர்கள் நின்று கொண்டிருக்கின்றார்கள். வாகனங்களை நின்று கொண்டு போகின்றார்கள். பாதையிலே வேண்டிய நேரம் நின்று கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் 2-3 நிமிடங்கள் தொழுகைக்காக நிற்க முப்பதுக்காக நாங்கள் பின்வாங்குகின்றோம். இது பிழை அன்புள்ள சகோதரர்களே. எங்களால் நிற்க முடியுமா இருக்கும் பொழுது, நின்று தொழ முடியுமா இருக்கும் பொழுது நாங்கள் உட்கார்ந்து தொழுதா எங்களோட தொழுகை கூடாது, அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதை நாங்கள் சந்திக்க வேண்டும். எங்களுக்கு நின்று கொண்டு தொழ முடியுமா இருக்கின்றது. சுஜூது செய்ய கஷ்டமா இருந்தால் நாங்கள் நின்று கொண்டு தொழுது விட்டு சுஜூதுக்காக வேண்டி உட்காரலாம். அல்ல ருக்கு செய்ய கஷ்டமா இருந்தால் ருக்குவுக்காக வேண்டி உட்காரலாம்.
ஆனால் நிற்க முடியுமா இருந்தால் எந்த காரணம் கொண்டும் நாங்கள் அதாவது உட்கார்ந்து சொல்ல முடியாது. இந்த பழக்கம் எங்களுக்கு அதிகமான இடத்திலே வந்து விட்டது. ஆக கஷ்டமான சந்தர்ப்பத்திலே அவர்கள் ஒரு முடியாத சந்தர்ப்பத்திலே உட்கார்ந்து சொல்லலாம், இல்லாவிட்டால் அவர்கள் நின்று கொண்டுதான் தொழ வேண்டும் என்பதை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். தொழுகையிலே நின்று தொழுவது தொழுகையிட பருள்களிலே ஒன்று. அந்த பருளை விட்டென்றால் தொழுகை கூடாது என்பதை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக இன்னொரு தவறு செய்கின்றார்கள். அதாவது நியத்தை வைக்கும் பொழுது வாயால் நியத்தை மொழிவது இஸ்லாம் காட்டித்தரவில்லை, ஹதீஸிலே ரசூலுல்லாஹ் காட்டித்தரவில்லை. நியத் என்பது உள்ளத்தால் வர வேண்டும். உஸல்லில் ஃபர்ல, நான் இந்த ஃபர்லை தொழுகின்றேன் என்று வாயால் சொல்லுகின்றார்கள். உஸல்லில் ஃபர்ல அர்பா ரக்காத்தில் எல்லாம் சொல்லுகின்றார்கள். இதெல்லாம் இஸ்லாம் காட்டி தந்த முறை அல்ல. நியத் என்பது உள்ளத்தால் வர வேண்டும். நான் தொழுகைக்கு சஃபுலே வந்ததற்கு பின்னால் நான் லொஹர் தொழுகின்றேனா, நான் லொஹர் தொழுகை ஜமாத்தா தொழுகின்ற மனதால் நியத்தை வைத்துக் கொண்டு அங்கே அல்லாஹ் அக்பர் தக்பீர் சொல்ல வேண்டுமே தவிர வாயால் மொழிவது சுன்னத்தில்லை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தவறு என்ன செய்கின்றார்கள் என்றால், ருக்கு செய்கின்றார்கள். ருக்கு செய்யக்கூடிய நேரத்திலே தலையை உயர்த்தி வைக்கின்றார்கள், அல்லது சிலர் தலையை படித்து வைக்கின்றார்கள். இது இஸ்லாம் காட்டி தந்த முறை அல்ல. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் ருக்குவை பற்றி சொல்லக்கூடிய சொல்கின்றார்கள், வகான இதா ரக்கஅ லம் யுஸ்கிஸ் ரஅஸஹு வலம் யுஸவ்விபுஹு வலாக்கின் பைன ஸாலிக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கு செய்தால் தலையை உயர்த்தி வைக்கவும் மாட்டார்கள், தலையை ரொம்ப பணித்து வைக்கவும் மாட்டார்கள், ரெண்டுக்கும் இடையிலே இருப்பார்கள் என்று சொல்கின்றார்கள். எனவே இது முக்கியமான கவனிக்க வேண்டியது. அடுத்ததாக நாங்கள் யாத்திதாலுக்கு வந்ததுக்கு பின்னால் அவசரமா ருக்குவுக்கு போகின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதனுக்கு, பள்ளியிலே வந்த மனிதனுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது சொன்னார்கள், சும்ம ர்ஃபா மின் ருக்குஇக, உன்னை ருக்குவிலிருந்து எழுந்ததற்கு பின்னால் சும்ம அதாவது கும் அதாவது யஅ்ததில் காயிமன், நீங்கள் அதாவது யாத்திதாலுக்கு வந்து துமானி அதிலே தனிப்பட்டிருப்பது வாஜிப் என்றை காட்டினார்கள். ருக்கு முடிங்கி நாங்கள் நிலைக்கு வந்ததுக்கு பின்னால் அவசரமாக சுஜூதுக்கு போகக்கூடாது. நிலையிலே நிலைத்திருப்பது கட்டாயம். அதிலே கொஞ்ச நேரம் தனிப்பட்டு விட்டு தான் போக வேண்டும். அதிகமான மக்கள் ருக்குவிலிருந்து எழும்புகின்றார்கள், எழும்பின உடனே உடனடியாக சுஜூதுக்கு செல்கின்றார்கள். இதுவும் தவறு. அடுத்ததாக எமது சுஜூதிலே நிறைய தவறு விடுகின்றோம். சுஜூதிலே நிறைய மக்கள் தவறு விடுகின்றார்கள். சுஜூது செய்யக்கூடிய நேரத்தை ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சும் மஸ்ஜுத் ஹத்தா தத்மஇன்ன சாஜிதன், நீங்கள் சுஜூது செய்யுங்கள், நீங்கள் தனிப்பட்டவர்களாக சுஜூது செய்யும் வரைக்கும். அதாவது சுஜூதிலே இருந்த போனால் கொஞ்ச நேரம் தனிப்பட்டிருக்க வேண்டும். அதிலே முக்கியமாக ரசூலுல்லாஹ் சொல்லி காட்டினார்கள், அதாவது உமிர்து அன் அஸ்ஜுத அலா சபாத்தி ஆதுமின், 7 எலும்புகளின் பேரிலே 7 முட்களின் பேரிலே நான் சுஜூது செய்யும்படி ஏவப்பட்டிருக்கின்றேன் சொல்லி போட்டு, சுட்டி காட்டினார்கள். அலல் ஜபுஹத்தி, நெத்தி என்று சொல்லிவிட்டு அதாவது தனது மூக்கை சேர்த்து சுட்டி காட்டினார்கள். முதலாவதாக சுஜூது செய்யக்கூடிய நேரத்திலே நெத்தியையும் மூக்கையும் சேர்த்து நிலத்திலே வைப்பது கட்டாயம். சிலர் நெத்தியை வைக்கின்றார்கள், மூக்கை உயர்த்தி கொள்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், நெத்தி என்று சொல்லி காட்டிவிட்டு தனது மூக்கையும் சேர்த்து காட்டினார்கள். நெத்தியையும் மூக்கையும் சேர்த்து நிலத்திலே வைக்க வேண்டும். அடுத்ததாக உள்ளங்கைகள் நிலத்திலே பட வேண்டும், முட்டுக்கால்கள் பட வேண்டும். அடுத்த முக்கியமான தவறு எல்லாரும் விடக்கூடிய தவறு என்றால் காலுடைய விரல்களில் உட்பாக நிலத்திலே பட வேண்டும். சிலர் காலை உயர்த்தி கொண்டு சுஜூது செய்கின்றார்கள், எந்த காரணம் கொண்டும் சுஜூது கூடாது. சிலர் காலை உயர்த்துகின்றார்கள், நிலத்திலே வைக்காமல் சுஜூது செய்கின்றார்கள். இன்று சிலர் காலை நிலத்திலே வைக்கின்றார்கள், அவருடைய காலுடைய உள்பக்கத்தை வைக்காமல் வெளிப்பக்கத்திலே நிலத்திலே வைக்கின்றார்கள். இதுவும் தொழுகை சுஜூது கூடாது. நிறைய பேர் தொழுகின்றார்கள். அதாவது சுஜூது செய்யக்கூடிய நேரத்திலே காலுடைய விரலுடைய உள்பாகம், விரலுடைய உட்பாகம் நிலத்திலே பட வேண்டும், இல்லை என்றால் அந்த சுஜூது கூடாது. அதை நாங்கள் ஞாபகத்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக தொழக்கூடிய ஒவ்வொரு ருக்குவிலையும், அதாவது சுஜூதா இருக்கலாம், சுஜூதுக்கும் ரெண்டு சுஜூதுக்கும் மேலே உட்காருகின்றோம், அவசரமாக சுஜூதில் எழும்புகின்றார்கள், உடனடியாக அடுத்த சுஜூதுக்கு சென்று விடுகின்றார்கள். அங்கே தனிப்பட்டு இருப்பது வாஜிபு, அதாவது அதுவும் தொழுகையுடைய ஃபர்துகள் உண்டு, அது விடுபட்டால் தொழுகை கூடாது. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் என்னவென்றால், தொழுகையிலே நாங்கள் தொழக்கூடிய நேரத்தில் ரசூலுல்லாஹ் எங்களுக்கு சொல்லி தந்தார்கள், நாங்கள் சுஜூது இடத்தை பார்க்கும்படி. தொழக்கூடிய நேரத்திலே எங்கே சுஜூது செய்கின்றோமோ அந்த இடத்தை தான் பார்க்கும்படி ஏவப்பட்டிருக்கின்றோம். தொழுகையிலே திரும்பி பார்ப்பது, தொழுகையிலே தலையை உயர்த்துவது, இவையெல்லாம் தடுக்கப்பட்டவைகள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கின்றார்கள், சால்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனில் இல்திஃபாத்தி ஃபிஸ் ஸலா, தொழுகையிலே திரும்பி பார்ப்பதை பற்றி நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டேன். அப்ப சொன்னார்கள், ஹுவ இக்திலாசுன் யக்தலிசு ஷைத்தான் மின் ஸலாத்தில் அப்தி, அது ஷைத்தான் ஒரு அடியானுடைய தொழுகையிலிருந்து பறிச்செடுக்கக்கூடிய ஒரு பங்கு என்று சொன்னார்கள். அதாவது மனிதன் தொழக்கூடிய நேரத்திலே அவர் திருப்பி பார்க்க வைத்தால், அங்கும் இங்கும் பார்க்க வைத்தால் அந்த தொழுகையில் ஒரு பாதியை ஷைத்தான் உறிஞ்செடுத்து விட்டான், ஷைத்தான் பிடுங்கி எடுத்து விட்டான் கருத்துப்பட சொன்னார்கள். அதே தொழுகையிலே திரும்பி பார்ப்பது, அதே போன்றுதான் தலையை உயர்த்துவது. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லயன்தஹின் அக்வாபுன் யர்ஃபவுன அப்சாரம் இலஸ் ஸமாஇ ஃபிஸ்ஸலாத்தி அவலா தர்ஜியு இலைஹிம். ரசூலுல்லாஹ் கடுமையாக சொன்னார்கள், ஒரு கூட்டம் தொழுகையிலே வந்து தலையை உயர்த்துகின்றார்கள், அவர்கள் அதை தவிர்ந்து கொள்ளட்டும், இல்லாவிட்டால் அல்லாஹ் தாலா அவருடைய பார்வையை திருப்பி கொடுக்காமல் இருக்கட்டும், உயர பார்த்த பார்வை அப்படியே இருக்கட்டும் என்று பதுவா செய்யக்கூடிய அளவுக்கு ரசூலுல்லாஹ் எச்சரிக்கை செய்தார்கள். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், மா பாலு அக்வாமின் யர்ஃபவுன அப்சாரம் இலஸ் ஸமா ஃபி ஸலாத்திஹிம். ரசூலுல்லாஹ் சொன்னார், இன்னொரு கூட்டம் இருக்கின்றார்கள், தொலை வந்து கொண்டு தலையை உயர்த்தி பார்க்கின்றார்கள் என்று சொல்லிவிட்டு கௌலுஹு ஃபீ ஸாலிக, அந்த விஷயத்தை ரசூலுல்லாஹ் கடுமையாக பேசி போட்டு சொன்னார்கள். லயன்தஹியன்ன அன் ஸாலிக், அந்த மக்கள் அதை விட்டும் தவர்ந்து கொள்ளட்டும். அவ் லதுஹ்தஃபன்ன அப்சாருஹும், அல்லாஹ்வுடைய பார்வைகளை அல்லாஹ் தஆலா எடுத்துக் கொள்ளட்டும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். அல்லாஹ் அவருடைய கண் பார்வை இல்லாமாக்கட்டும் என்று ரசூலுல்லாஹ் கடுமையாக எச்சரிக்கை செய்தார்கள். சிந்தித்து பாருங்கள், இது எவ்வளவு கடுமையான விஷயம். நாங்கள் தொலை வந்தால் நிறைய நாங்கள் பார்க்கின்றோம். தொழுகையிலே சலாம் கொடுத்து இமாம் மஸ்பூக் எழும்பி இமாம் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால் எழும்பி தொழக்கூடியவர்கள் அங்கும் இங்கும் எல்லாம் திரும்பி பார்ப்பதை காண்கின்றோம். இது இஸ்லாம், அதாவது தொழுகையிலே விடக்கூடிய பெரிய ஒரு தவறு. எமது தொழுகைக்கு நன்மைகளை நாங்கள் இதன் மூலமாக இழந்து விடுகின்றோம். அடுத்ததாக பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்திலே நாங்கள் அதாவது துர்வாடையுள்ள எதையும் சாப்பிட்டு விட்டு வரக்கூடாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். மண் அக்கல மின் ஹாதிஹில் பக்லா, அதாவது வெள்ள வெங்காயத்தை காட்டி சொன்னார்கள். யாராவது இதை சாப்பிட்டென்றால், அதாவது ஹதீஸிலே அதாவது மற்ற வெங்காயம் லீஸ் போன்ற வேலை சாப்பிட்டென்றால் ஃபலா யக்ரபன்ன மஸ்ஜிதனா, அவர்கள் எங்களோட பள்ளி கிட்டவும் வர வேண்டாம் என்று சொன்னார்கள். ஃபைனல் மலாயிகத தத்தஅல்லா மிம்மா யதஅல்லா மின்னு பனு ஆதம், மக்கள் அதாவது மனிதர்கள் எதை கொண்டு வேதனைப்படுகின்றார்களோ அதை கொண்டு மலக்குகளும் வேதனைப்படுகின்றார்கள். எனவே நாங்கள் பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்திலே துருவாடை, அதாவது இது மாத்திரமல்ல, சிகரெட் குடித்து வரக்கூடியவர்கள் அல்லது வேறு வேறு உடுப்புலே உடம்புலே அதாவது தன உடையிலே துர்நாத்தம் உள்ளவர்கள் அல்லது வேர்வை நாத்தம் உள்ளவர்கள், இப்படியான நாத்தத்துடன் பள்ளி வாசலுக்கு வரக்கூடாது. அவர்கள் தங்களை துப்புரவு செய்து கொண்டு தங்களுக்கு மனங்களை பூசிக்கொண்டு தான் பள்ளிக்கு வருவதை சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே அதை நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுடைய தொழுகைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி காட்டி தந்தார்களோ அப்படி தொழக்கூடிய மக்களாக எங்களை ஆக்கி வைப்பானாக. அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹி லி வ லக்கும் வஸ்தக்ஃபிரு இன்னஹு வல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஹம்தன் யுஆஃபி நிஅமஹு வ யுகாஃபி மஸீதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். கண்ணியமான இஸ்லாமிய சகோதரர்களே, அடுத்ததாக தொழுகையிலே விடக்கூடிய இன்னொரு பிழை, எங்களை அதிகமானவர்கள் இமாம் ருக்குவுக்கு நெருங்கிவிட்டால் அல்லது ருக்குவுக்கு சென்று விட்டென்றால் விரைந்து வருகின்றார்கள் பள்ளிக்கு. இஸ்லாம் பள்ளிக்கு வர தொழக்கூடிய வர நேரத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ் சகீனா, நீங்கள் அமைதியை பற்றி பிடித்துக் கொண்டு சொன்னார்கள். இன்னொரு ஹதீஸிலே இதா சுவ்விபலி ஸலாத்தி ஃபலா தஅதுஹா வ அன்தும் தஸ்ஊன், தொழுகைக்காக வேண்டி இது இகாம சொல்லப்பட்டிருந்தால் நீங்கள் விரைந்தவர்களாக நீங்கள் வர வேண்டாம். வஅதுஹா வ அலைக்குமுஸ் சகீனா, உங்களின் மேலே அமைதி இருக்கக்கூடிய நிலைமையிலே அமைதியாக நீங்கள் பள்ளிக்கு வாருங்கள். ஃபமா அத்ரக்தும் ஃபஸல்லு, உங்களுக்கு கிடைச்சதை நீங்கள் எத்தி தொழுங்கள். வமா ஃபாத்தக்கும் ஃபாத்திம்மு, உங்களுக்கு ருக்கு தப்பி விட்டுட்டா எழும்பி அடுத்த ரக்காத்தை தொழுங்கள் என்று சொன்னார்களே தவிர ருக்கு எத்திக் கொள்வதற்காக வேண்டி அல்ல ரக்காத்தை எத்திக் கொள்வதற்காக வேண்டி ஓடி வருவது விரைந்து வருவதை இஸ்லாம் அனுமதிக்கவில்லை. அடுத்ததாக இன்னொரு முக்கியமான விடயம் என்ன விஷயம் என்றால், இமாம் சலாம் கொடுத்ததுக்கு பின்னால், இமாம் தொழுகையிலே சலாம் கொடுத்ததுக்கு பின்னால், இமாம் இரண்டு சலாமும் கொடுத்ததுக்கு பின்னால் தான் மாமூங்கள் சலாம் கொடுக்க வேண்டும். அதாவது இமாம் ரெண்டு சலாமும் கொடுக்க முன்னால் அதிகமான மக்கள் இமாம் சலாம் கொடுக்க தொடங்கின உடனே சலாம் கொடுத்து விடுகின்றார்கள். இது தொழுகையிலே அனுமதிக்கப்பட்ட முறை அல்ல. இமாம் ரெண்டு சலாமும் கொடுத்ததற்கு பின்னால் தான் மாமுங்கள் சலாம் கொடுக்க வேண்டும். அதே போன்று பிந்தி வந்து தொழக்கூடியவர்கள் இமாம் ரெண்டு சலாமும் கொடுத்ததற்கு பின்னால் தான் அவர்கள் எழும்பி தொழவும் வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இமாம் ஒரு சலாம் கொடுத்த இமாம் மோலான் சலாம் கொடுக்கும் பொழுது அதிகமான மக்கள் சலாம் கொடுத்து விடுகின்றார்கள். அல்லது இமாம் மோலான் சலாம் கொடுக்கும் பொழுதே ஒழும்பி தொழக்கூடியவர்கள் எழும்பி விடுகின்றார்கள். இது தவறு என்பதை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டு சலாமும் கொடுத்ததற்கு பின்னால் தான் அதாவது மாமூங்கள் சலாம் கொடுக்க வேண்டும் அல்லது எழும்பி தொழ வேண்டும். அடுத்ததாக இகாமத்து சொல்லப்பட்டு விட்டு சென்றால் அதுக்கு பின்னால் சுன்னத் தொழுகை இல்லை. இகாமத்து சொல்லப்படுவதற்கு முன்னால் சுன்னத் தொழலாம். இகாமத்து ஃபதா உகைமத்து சலாத், தொழுகைக்காக இகாமத்து சொல்லப்பட்டென்றால் ஃபலா சலாத்த இல்லல் மக்தூபா, அதாவது ஃபர்லான தொழுகை தவிர வேறு எந்த தொழுகை இல்லை என்று சொன்னார்கள். எனவே இகாமத்து சொல்லப்படுவதற்கு முன்னால் யாரா பள்ளிக்கு வந்தால் அவர்கள் சுன்னத் தொழலாம். ஆனால் இகாமத்து சொல்லப்பட்டு விட்டேன் சென்றால் அவருக்கு முதலாம் ரக்காத்தை எத்திக்கொள்ள முடியாமல் இருந்தால் அந்த சுன்னத் தொழுகையை விட்டு போட்டு அவருக்கு இமாமோட பள்ளி அதாவது தொழுகையில சேர்ந்து விட்டு பரலை தொழுகைக்கு பின்னால் சுன்னத்தை தொழ முடியும். அடுத்ததாக இன்னொரு முக்கியமான தவறு விடுகின்றார்கள். அதாவது நிறைய பேர் பள்ளிக்கு ஜமாத்துக்காக வருகின்றார்கள். இமாமோடு சேர்ந்து ருக்கு தப்பி விட்டென்றால், இமாம் சுஜூதுக்கு போய்விட்டென்றால் இமாம் அடுத்த ரக்காத்துக்கு எழும்பும் வரையும் பார்த்து கொண்டிருக்கின்றார் இமாமோடு சேருவதற்காக வேண்டி. இமாம் அதாவது ருக்குவுக்கு விழுந்து எழும்பி விட்டென்றால் ரக்காத்து கிடைக்காவிட்டென்றால் இமாம் அடுத்த ரக்காத்துக்கு எழும்பும் வரைக்கும் அவர்கள் தொழுகையிலே சேராமல் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா ஜீத்தும் இலா ஸலா, நீங்கள் தொழுகைக்கு வந்தால் வனஹனு சுஜூதுன், நாங்கள் சுஜூது இருக்கும் பொழுது இமாம் நீங்கள் தொழுகைக்கு வந்தென்றால் ஃபஸ்ஜுது, நீங்கள் எங்களோடு சேர்ந்து சுஜூது செய்யுங்கள். வலா தஉத்துஹா செய்யுங்கள், ஆனால் அது அந்த ரக்காத்தா கணக்கெடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். எனவே இமாம் தொழுகையில எங்கிருக்கின்றாரோ அங்கே நாங்கள் போய் சொல்லி சேர்ந்து கொள்ள வேண்டும். எங்களது ருக்குவில இமாமை அதாவது அடைந்து கொள்ள முடியா போனால் நாங்கள் அடுத்த ரக்காத்தை எழும்பி தொழ வேண்டும். இது முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டியிருக்கின்றது. அடுத்ததாக நிறைய நாங்கள் விடு என்று சொன்னால் முதலாம் சப்புலுக்கு நாங்கள் ஆர்வம் காட்டுவதில்லை. முதலாம் சப்புலே உள்ள சிறப்பை நீங்கள் அறிந்தென்றால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், உங்களுக்கு சீட்டு போட வேண்டி வந்தென்றால் நீங்கள் அதற்காக வேண்டி சீட்டு போட்டு அந்த அளவு சிறப்பை சொன்னார்கள். நிறைய சிறப்பு இருக்கின்ற மோலாம் சப்புலே. எனவே மோலாம் சப்புலே நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். இரண்டாவதாக தக்பீரத்து தஹர்ரும், இமாமோடு சேர்ந்து தக்பீர் சொல்ல நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். இமாம் தக்பீர் சொன்ன உடனே இமாமோடு சேர்ந்து நாங்கள் தக்பீர் சொல்வதற்கு நாங்கள் பழகிக்கொள்ள வேண்டும். எங்களிடத்திலே பழக்கம் இருக்கக்கூடாது. நாங்கள் சொணங்கி வந்து ரெண்டாம் ரக்காத்தில் மூணாம் ரக்காத்தில் அல்ல இமாம் சலாம் கொடுக்கும் போது இமாமோடு வந்து சேர்கின்றோம், ஜமாத்து நன்மை கிடைக்கலாம். ஆனால் தக்பீரத்து தஹர்ரும், இமாம் தக்பீர் சொன்ன உடனே இமாமோடு சேர்ந்து தக்பீர் செல்வதற்கு நிறைய சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதையும் நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அடுத்ததாக முடிந்த அளவு நாங்கள் பள்ளிக்கு வரக்கூடிய நேரத்திலே வீட்டிலே தொழுது கொண்டு ஒழு செய்து வருவது முக்கியமான சிறப்பு. ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், மன் தத்தஹர ஃபீ பைத்திஹி, யாராவது வீட்டிலே ஒளி செய்து கொண்டு சும்மா மஷா இலா பைத்தி மின் புயூத்தில்லாஹி லியக்லிய ஃபரீலத்தன் மின் ஃபராயிதில்லா, அதாவது யாராவது வீட்டிலே ஒளி செய்து கொண்டு ஃபர்தானே தொழுகைக்காக வேண்டி அவன் நடந்து வந்தென்றால் கானத்து கத்தவத்தாஹு இஹதாஹுமா தஹுத்து ஹத்தியத்தன் வல் உஹ்ரா தர்ஃபு தரஜத்தன், ஒரு எட்டு அவனுக்கு ஒரு பாவத்தை மன்னிக்க வைக்கும், இன்னொரு எட்டு அவனுடைய தரஜாவை உயர்த்தும் என்று சொன்னார்கள். அதையும் நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக நாங்கள் தொழக்கூடிய நேரத்திலே எங்களுக்கு முன்னால் ஒரு சுத்ரா, அதாவது ஒரு திரையுண்டை வைத்துக் கொள்வது முக்கியமான சுன்னத்து. ஒரு சுவருக்கு முன்னால அல்லது ஒரு தூணுக்கு முன்னால ஒன்று இல்லாவிட்டென்றால் வேறொரு வஸ்துவை முன்னால வைத்து நாங்கள் தொழுவது முக்கியமான சுன்னத்து. வெறுமனே முன்னால ஒன்றும் இல்லாமல் தொழுகிறது அது மக்ரூஹ் என்பதை ஞாபகத்தை வைத்துக் கொள்ளுங்கள். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா சல்லா அஹதுக்கும் ஃபல் யுஸல்லி இலா சுத்ரத்தின், உங்களை யாராவது தொழுதால் ஒரு முன்னுக்குள்ள திரைக்கு முன்னால் தொழுங்கள், வல் எதுனு மின்ஹா, அதற்கு நெருக்கமாக நெருங்கிக் கொள்ளுங்கள் என்று ரசூலுல்லாஹ் சொன்னார்கள். எனவே அதையும் நாங்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு இஸ்லாத்தை சரியாக படிக்கக்கூடிய பாக்கியம் தருவானாக, தொழுகை நல்ல முறையில் படித்து அதன்படி தொழக்கூடிய பாக்கியம் தருவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.